thookudurai ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு நல்ல ஒரு மூவி. ஜாதி வேறுபாடு, அதாவது ஒரு துண்டு இருக்குல்ல, துண்டு, அந்த ஒரு துண்டை வச்சு ஒரு ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. துண்டு மேல இருந்தா என்ன, அஹ் இதுல இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு வேறுபாடு இருக்கு. அந்த வேறுபாடை அழகா அழகா புரிய வச்சிருக்காங்க. துண்டு இப்படி கட்டுனா அண்ணே சொல்லுங்கண்ணே, அண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, துண்டை மேல கட்டினா சொல்லுங்க ராஜா சொல்லுங்க அப்படின்னு எப்படி வச்சுட்டு, சோ ரெண்டு கருத்துல வேறுபாடா அழகா புரிய வச்சிருக்காங்க. அண்ட் முக்கியமா ஹீரோ சார் ரெண்டு பேருமே அப்படியே அப்படியே ஒரு மாதிரி போகாம ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அப்படியே லைட்டா போட்டோம், செகண்ட் ஹாஃப்ல இருந்து அப்படியே கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு. ஓவராலா நல்ல ஒரு நல்ல ஒரு காமெடி ஃபிலிம். ஆக்சுவலா நீங்க எதையும் எதிர்பார்க்காததை எதிர்பார்க்கலாம் உள்ள. அண்ட் ஓவராலா வந்துட்டு படம் வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு காமிக்கலான ஒரு காமெடியான ஒரு ஃபிலிம். ஆக்சுவலி நல்லா இருக்கு, எல்லாரும் தேர்ல இருந்து கண்டிப்பா பார்க்கலாம். அண்ட் புதுசா ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம நினைக்காத ஒரு நடக்கும் உள்ள, அது கண்டிப்பா நடந்திருக்கு. அது கண்டிப்பா அது டைரக்டருக்கு ஒரு பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். அண்ட் மியூசிக் அந்த போகும்போது சம்போ சம்போ, சோ இது வந்து அது ஓவராலா அந்த நல்ல நல்லா அந்த ஒரு லாஸ்டா போகும்போது அந்த பீட் நல்லா இருக்கு ஆக்சுவலா. அண்ட் வேற என்ன, யோகி பாபு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கலாம். யோகி பாபு அதுவும் நல்லா கொடுத்துருக்காரு. அண்ட் மேக்கிங் வைஸ் பார்க்கணும் அப்படின்னா அங்கங்க அப்படி இல்லைனா கூட ஓரளவுக்கு த்ரூ அவுட்டா கொண்டு போகும்போது நல்லா கொண்டு போயிருக்காங்க. அண்ட் சொர்க்க பூமின்னு நினைக்கிறேன், சொர்க்க பூமி தான், பூலோகமா சொர்க்க பூமியான்னு தெரியல, அது ஏதோ ஒரு போர்டு ஒண்ணு போட்டுருந்துச்சு. யோகி பாபுவா பேயா பார்த்தது இல்ல இது வரைக்கும், யோகி பாபுவா பேயா பார்த்து கொடுத்துருக்காங்க. அது நல்லா இருக்கு படம், அருமையா இருக்கு. எல்லாரும் கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்கலாம். எனக்கு பெருசா மைனஸ் வந்து தெரியல, மைனஸ் ஜட்ஜ் பண்றதுக்கு நான் வரல. படம் பாசிட்டிவா நான் பார்த்தேன், பாசிட்டிவா இருந்துச்சு, படம் நல்லா இருக்கு. நன்றி நன்றி.